தமிழ்நாட்டில் முதல் முறையாக Women Entrepreneur Network அமைப்பின் புதிய சாப்டர் கோவையில் துவக்கம். தமிழ்நாட்டில் முதன்முறையாக பெண் தொழில் முனைவோர்களை ஊக்குவிக்கும் Women Entrepreneur Network அமைப்பின் புதிய சாப்டர் கோவையில் துவங்கப்பட்டுள்ளது. இதற்கான செய்தியாளர்கள் சந்திப்பு கோவை மாவட்டம் பன்னிமடை பகுதியில் உள்ள தனியார் ரிசார்ட்டில் நடைபெற்றது. தொழில் துவங்கும் முனைப்பில் இருக்கும் பெண்களுக்கும் ஏற்கனவே தொழில் தொடங்கி நடத்தி வரும் பெண்களுக்கும் பல்வேறு உதவிகளை வழங்கி வரும் Women Entrepreneur Network கடந்த 10 ஆண்டுகளாக கேரளாவில் செயல்பட்டு வருகிறது. கேரளாவில் 80 பெண் தொழில் முனைவோர்களுக்கு உதவி வரும் Women Entrepreneur Network முதல் முறையாக தமிழ்நாட்டில் கோவை மாவட்டத்தில் தனது புதிய சாப்டரை துவக்கியுள்ளது. செய்தியாளர்களிடம் பேசிய WEN அமைப்பைச் சேர்ந்த ஹரிப்ரியா கூறுகையில், கோவையில் Women Entrepreneur Network அமைப்பின் புதிய சாப்டரை துவக்கியுள்ளதாகவும் இதுவரை ஏராளமான பெண் தொழில் முனைவோர்கள் மற்றும் தொழில் செய்ய விரும்புபவர்கள் இதில் பதிவு செய்துள்ளதாகவும் கூறினார். பெண் தொழில் முனைவோர்களுக்கு தொழில் முன்னேற்றம் குறித்து பயிற்சி வழங்கப்படுவதாகவும் கருத்தரங்கங்கள் நடத்தப்படுவதாகவும் கூறினார். தமிழ்நாட்டில் சென்னை, மதுரை உள்ளிட்ட நகரங்களில் Women Entrepreneur Network அமைப்பின் புதிய சாப்டர்களை துவங்க இருப்பதாகவும் கூறினார்.
பேர் ஹரிப்ரியா. அண்ட் இன்னைக்கு நாங்கள் when Coimbatore launch பண்ணியிருக்கோம், which is Women Entrepreneur Network. So business ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் ஆல்ரெடி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கும் இது ஒரு நல்ல ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோன். அதாவது நீங்கள் மேலே போறதுக்கு நாங்கள் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்போம். அண்ட் இங்கே கேரளால இருந்து ஒரு 80 விமன் ஆண்டர்பிரினர்ஸ் ஆல்ரெடி கேரளால இருக்காங்க. 10 இயர்ஸாக Women Entrepreneur Network கேரளால இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் தமிழ்நாடுல கோயம்புத்தூர்ல நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். As of now registered members மட்டுமே 90 மெம்பர்ஸ் இருக்காங்க. 90 members already women entrepreneurs and business ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க இங்க. And we are happy that இன்னைக்கு நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கோம். அண்ட் கெஸ்டா ஸ்வாதி ரோஹித் ஹெல்த் பேசிக்ஸ்ல இருந்தும் and Jaya Mahesh, they have come here.
Ma'am, ஆண்டர்பிரினர்ஸ்க்கு எப்படியான ஹெல்ப்லாம் பண்றீங்க?
இங்க ட்ரைனிங் செஷன்ஸ் இருக்கும். அதாவது ஒரு பிஸ்னஸ் எப்படி பண்ணணும், எப்படி கொண்டு போகணும், இல்லை இனிமே தான் ஆரம்பிக்க போறாங்க, அவங்க கிட்ட ஐடியா மட்டும் தான் இருக்கு அப்படிங்கும்போது அவங்களுக்கான ட்ரைனிங்ஸ் இது எல்லாமே நம்ம ஆஃபர் பண்ணுவோம். அண்ட் அது ஒரு பிளாட்ஃபார்மா இருக்கும். நம்ம இங்க எக்ஸ்போஸ் நடத்துவோம், நாலேஜ் சம்மிட்ஸ் நடக்கும், நேஷனல் கான்ஃபரன்சஸ் நடக்கும். இங்க மட்டும் இல்ல, கேரளால ஆல்ரெடி 1000 மெம்பர்ஸோடையும் அவங்க கான்டாக்ட் பண்ணி அங்கேயும் பிஸ்னஸ் பண்ணலாம். அண்ட் தமிழ்நாடுல இன்னும் ஒரு சில சாப்டர்ஸ் வர இருக்கு. Say in part of Chennai, Madurai chapters are about to launch.
ஏதாவது சார்ஜஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்களா அதுக்கு?
For one year, ஒரு வருஷத்துக்கு 4130 ரூபாய் நம்ம சார்ஜ் பண்றோம் மெம்பர்ஷிப் ஃபீயா. And it is just chapter run பண்றதுக்காக மட்டும்தான். It is completely NGO organisation to just promote women ஆண்டர்பிரினர்ஸை promote பண்றதுக்காகவும் அவங்களுக்கு ஒரு படிக்கல்லாவும் இது இருக்கிறதுக்காக தான் இந்த ஆர்கனைசேஷன் இப்போ ஃபார்ம் ஆயிருக்கு அண்ட் கோயம்புத்தூர் லான்ச் ஆயிருக்கு.
இப்போ அவங்களுக்கு அமௌண்ட் இல்லைனாலும் நீங்களே பேங்க் லோன் அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி கொடுத்து பண்ணி தரீங்களா இல்லை?
நம்ம
இங்க மெம்பர்ஸ் இருக்காங்க, பேங்க் லோன் மெம்பர்ஸ் இருக்காங்க. அவங்க கூட அவங்க பேசி they can also avail loans.
Okay, thank you.
போஸ்டிங்கை சொல்லிட்டு ஆரம்பிங்க.
Okay.
Start.
I'm Laila Sudesh, the current president of WEN, Women Entrepreneur Network, which started in 2016. And now we have more than 1,000 women entrepreneurs as members in Kerala, all through 5 chapters, that is Trivandrum, Calicut, Kochi, Kottayam, and Thrissur. And now we are super, super excited that we are launching a new chapter in Coimbatore. This is just a start. We are planning to open up new, new chapters, more chapters in Tamil Nadu as well as in other states, and grow all throughout India.
Okay, thank you.
Thank you. Thank you.